காலையில எழுந்தோடனே டீ காஃபி யாருடைய கலாச்சாரம்?
ஆள் தான் கரெக்டாக.
ஆங்கில கலாச்சாரம். நமக்கு தேவையே இல்லை அது. காலையில ஒரு நீராகாரத்துக்கு மதிப்பானது எதுவுமே இல்லைங்க. நீராகாரத்துக்கு வந்து ப்ரோபயாட்டிக் ஃபுட்டுன்னு சொல்றது. அந்த ப்ரோபயாட்டிக் ஃபுட்டு வந்து மார்னிங் எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ ஹெல்த்துக்கு ஆரோக்கியம். அது பெரிய விஷயமே இல்லை. நைட்ல ஒரு படி சாதத்தை வச்சு நீராகாரத்தை ஊற்றி தண்ணியை ஊற்றி வச்சோன்னா அடுத்த நாள் அந்த ப்ரோபயாட்டிக் கிடைக்குதுங்க. ஃபாரின்ல அது ஃபுல்ல 1000 ருபீஸ்க்கு மேல வருது. இதுக்கு வந்து அவ்வளோ ரேட். அது நம்ம இந்தியாவில் நம்ம ஒசூர்ல இந்த பானையில வச்சு நம்ம இதுல தரமா கொடுக்குறாங்க. தாராளமா ஒரு பாட்டில் எடுத்துட்டு வந்து வாங்கிட்டு போகலாம் அந்த மாதிரி. அப்புறம் கஞ்சிங்க, ஹெல்த் மிக்ஸ் கஞ்சி 21 தானியம் 30 தானியம் எல்லாரும் ஒவ்வொரு ஸ்டைல்ல பண்றாங்க. அதே வந்து முளைக்கட்டி பண்ணும்போது இன்னும் பெட்டரா இருக்கு. சொன்னேன் இல்லைங்களா, கால்சியம் வந்து பல மடங்கு 10 மடங்கு இன்க்ரீஸ் ஆகுது.
வாழைப்பூ
நம்ம ஒரு விஷயத்த பணம் கொடுக்க தயாரா இருக்கும், அது வந்து தரமான
3 வடை 20 ரூபா, 6 தட்டுங்களா? பார்சல்ல
ஏய், இடிக்காதடா டேய், ஆட்டாத.
பொருளா இருக்கா அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அந்த தரமான பொருள் கிடைக்கும் போது தாராளமா வந்து காலையில ஒரு கஞ்சியா எடுத்துக்கலாம். ஃபேமிலியில டீ காஃபிக்கு பதிலாக காலையில ஒரு கஞ்சி எடுத்துக்கும் போது 21 தானியம் கிடைக்குது.
அந்த பக்கம் இருப்பா.
அவ்வளோ தானியத்தை ஒரே டைம்ல நீங்க எடுக்கும் போது ஹெல்த்தி தான். யாருமே உங்க ஹெல்த்துக்கு வந்து வேற எதுவும் ஈடு கிடைக்காது. அந்த காஃபியோ டீயோ, இப்போ காஃபி டீ சாப்பிடும்போது நம்ம உடம்புல புரோட்டீன் சேர்ந்ததுன்னா டெஸ்ட்ராய் ஆகுதுன்னு சொல்றாங்க, இல்லைன்னா சிதைச்சிருங்கிறாங்க. காஃபி ருசிக்கு மட்டும்தான். நம்ம காஃபியால வந்து ரொம்ப சத்து அப்படின்னு சொல்ல முடியாது. அது ஒரு கலாச்சாரத்துல பழகுன விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அதுக்கு அடிஷ்னலா ஹெல்த் மிக்ஸ் சாப்பிடுங்க. ஹெல்த் மிக்ஸ் வந்து ரொம்ப நல்லது. ஒரு குங்குமத்துல பால் போட்டு நாட்டு சர்க்கரையோ உப்போ உங்க என்ன விஷயம் அது சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் காலையில பாத்தீங்கன்னா நல்ல மில்லட்ல என்ன வேணாலும் பண்ணலாம். தோசை, பொங்கல், சிறுதானியத்தை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாங்க.
மேடம் திணை சாம்பார் சாதம் இருக்கு, காளான் பிரியாணி இருக்கு, வாழைப்பூ வடை இருக்கு, நாட்டு வரகுல கிச்சடி இருக்கு, நாட்டு வரகு அரிசியில கிச்சடி இருக்கு.
சிறுதானியத்துல தான் நல்ல ஹெல்த் கிடைக்குது. நம்ம அரிசியில வந்து கார்போஹைட்ரேட் அதிகம் அப்படிங்கிறதுனால அரிசி சாப்பாடு அதிகமா சாப்பிடக்கூடாது. முன்னாடியெல்லாம் வந்து நெல் பதனிட்டு உடனே நமக்கு பச்சையா கிடைச்சிச்சு அரிசி வந்து நல்லதா கிடைச்சிது.
சாப்பிட்றீங்களா? 60 ரூபா.
பட் இப்போ வந்து பாலிஷ் பண்ணி அரிசியா கிடைக்கிறதுனால கார்போஹைட்ரேட் அதிகமா கிடைக்குது. கார்போஹைட்ரேட் அதிகமா நம்ம உடம்புக்கு சேரும்போது வந்து ஒபீஸ் ஆகுது. கார்போஹைட்ரேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி புரோட்டீன் எடுத்துக்கணும்.
வாழைப்பூ வடை வேணுங்களா?
புரோட்டீன் எடுத்துக்காத போது அதுல இருக்கிற கார்போஹைட்ரேட் வந்து நம்ம பாடிக்கு ஃபேட்டா ஸ்டோர் ஆகுது.
3 வடை 20 ரூபா
சரியா நமக்கு கன்சியூம் பண்றது கிடையாது. அந்த மாதிரி காலையில எழுந்ததும் இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க் குடிச்சிட்டு திரும்ப ஏதாவது போல சிறுதானியத்தை வச்சு நிறைய வெரைட்டி பண்ணலாங்க.
இருக்கட்டும் மேடம். இன்னைக்கு உங்களுக்கு விமன்ஸ் டே ஆஃபரா ரெடியூஸ் பண்ணிக்கிறேன்.
நம்ம டீம்ல பாத்தீங்கன்னாலே நிறைய உங்களுக்கு அது ஒரு கிடைச்சி போயிடும், ஒரு ஐடியா கிடைச்சிரும் உங்களுக்கு அந்த மாதிரி.
இன்னைக்கு நாங்கள் ஒரு ஆஃபர் ஆரம்பிச்சிருந்தோம். நாங்கள் மார்னிங் இருந்து போயிட்டு இருந்ததுங்க. ஒரு ஒரு ஸ்டால்லையும் 5 5 கூப்பன் ஃப்ரீயாக கொடுத்துருந்தோம்.
அப்புறம் மதியம் பாத்தீங்கன்னா நல்ல மில்லட்டு கம்மியா ரைஸ் வச்சுட்டு பொரியல், ரசம் அந்த மாதிரி எடுத்துக்கணுங்க.
50 ருபீஸ் வருது. இப்போ உங்களுக்கு வந்து ஜீவன் மில்லட்ஸ் வந்திருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஸ்டிக்கே டோட்டலாக ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
நிறைய பொரியல் எடுத்துக்கணும். நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், இந்திய கலாச்சாரத்துல சாம்பார், ரசம், பொரியல் அந்த மாதிரி வச்சு நிறைய சாப்பிட்றோம்.
நீங்க 50 ரூபா வாங்குறது வாங்குறாங்க. அந்த கூப்பன்ஸ் காலி.
அதனாலதான் அதுக்கு தேவையான உழைப்பு நம்ம பண்றது இல்லை.
முன்னாடி யார் வந்தாங்களோ அவங்களுக்கு அது. நான் இதுக்கு தரட்டுங்களா? குருமா நல்லா தான் இருக்கும்.
மதியான சாப்பாடே முடிச்சிடறோம் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி எல்லாரும் ஹெல்த்தியா சாப்பிட்றது கிடையாது. வயிறு ஃபுல்லா சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
அப்புறம் ஈவினிங் வந்து சுண்டல் மாதிரி எடுத்துக்கலாங்க.
என்ன வடை இது?
திரும்ப ஒரு காஃபி, காலையில ஒரு காஃபி, திரும்ப ஒரு காஃபி எடுத்துடுறாங்க.
வாழைப்பூ வடை.
அது தவறான உணவு அதுக்கு பதிலாக சுண்டல், இங்கெல்லாம் கலர் அந்த மாதிரி அரிசி, உப்புமா, அந்த மாதிரி வேற மாதிரி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இனிப்பாக தான் இந்த சிறுதானியமே நேராக கன்சியூம் பண்ண முடியாது நம்மளால. முன்னாடி வந்து ரொம்ப வேலை செஞ்சாங்க, மாடல் அதிகமான ஒர்க்காக இருந்துச்சு, அவங்க சிறுதானியம் எடுத்துச்சு. இப்போ வந்து அந்த சிறுதானியத்தை கன்சியூம் பண்ணுற அளவுக்கு நமக்கு உடம்புல தேவையான ஆற்றல் நம்ம செலவு பண்ணுறது இல்லை. அதனால தான் சுவை கூட்டி அந்த சிறுதானியத்தை கொஞ்சம் டேஸ்ட் கொடுத்து பண்ணும்போது நாக்கில் இனிப்போ ஏதோ கொடுக்கும்போது ஈஸியாக டைஜஷன் ஆகும்.
புதினா சட்னி.
அதுக்காக அந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி எல்லாரும் கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுக்குற எல்லா உணவுகளும் தரமானதாக இருக்குது, எல்லாரும் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் உழைப்புங்க. அப்புறம் உழைப்புங்க. நம்ம தேவையான அளவு சாப்பிடணும்.
திணை இது நாட்டு வரகு அரிசியில கிச்சடி.
1000 to 1200 calories தான் நம்ம உடம்புக்கு தேவை. ஆனால் நம்ம நிறைய எடுத்துக்கிறோம். போதுமான அளவு நம்ம எவ்வளோ வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு போதுமான உணவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். அப்புறம் உறக்கம், நல்லா தூங்கினா மட்டும்தான் அடுத்த நாள் நல்லா நம்மளால ஒர்க் பண்ண முடியும். அதனால நல்ல ரெஸ்ட் முக்கியம் அப்படிங்கிறது சொல்லுவோம். நம்ம தூங்கும் போது தான் பாடியில செல்ஃப் ரிப்பேர்லாம் நடக்கும். அந்த மாதிரி. ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் சொன்ன மாதிரி எல்லாமே ஹெல்த்தியாக சாப்பிட்டோம்னா ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் தாங்க. பிஸா, பர்கர் அந்த மாதிரி கிடையாது. ஹெல்த்தியாக எடுத்துக்கனாலே அது நல்ல சிறுதானியம் சேர்ந்தது தாங்க.
ம்.
இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.
ஆமா, ஆமா.
மிக சிறப்பு madam, thank you so much. எல்லாரும் வந்து நியூட்ரிஷனை பார்த்து அங்க அவங்களுக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கி ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல ஒரு பாராட்டுகள் கைத்தறி தட்டிக்கலாம். வெண்டர்ஸ் எல்லாருமே வியாபாரத்தை ஒரே ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்சம் இங்க முன்னாடி வாங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம சீஃப் கெஸ்ட் இப்ப பேச போறாங்க. தயவு செய்து ஒரு 2 நிமிஷம் வந்து கஸ்டமர்ஸ் இங்க வர சொல்லுங்க.
ம். ஆ, ஆ.
நீங்களும் கூட போய்க்கலாம். அவரோட ஸ்பீச் மட்டும் கேட்டுட்டு நம்ம போயிடலாம். ஏன்னா சிறப்பு விருந்தினரை வந்து நாம வந்து மரியாதை செய்யணும். அதுக்காக உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன். மேடைக்கிட்ட வாங்க.